அநேக துன்பங்களையும் நோய்களையும் உருவாக்கக்கூடிய முயலகன் என்னும் பூதத்தை அனுப்பினார்கள். சிவபெருமான் அவனை தமது திருவடியின் கீழ் போட்டு அவன் மேல் நடனமாடினார். சிவபெருமானை அடக்க முடியாத முனிவர்கள் யாகத்திலிருந்து மிகப்பெரிய முரட்டு யானையை தோற்றுவித்து அனுப்பினர். அது தியானத்தில் இருந்த சிவபெருமானை தம் வாயில் போட்டு விழுங்கியது. அதனிடத்தில் சிவபெருமான் திருவிளையாடல் செய்ய சித்தம் கொண்டார். அப்போது உலகமெங்கும் இருள் சூழ்ந்தது. தேவர்கள் பயந்தனர். தாருகாவனத்து ரிஷிகள் வெற்றி களிப்பில் ஆடி பாடினார்கள். சிவபெருமான் யானையின் வயிற்றில் கொடிய வெப்பத்தை உண்டாக்கினார். அது வயிற்று வலியால் துடித்து புரண்டு மதம் கொண்டு ஓடியது. சிவபெருமான் தமது உடலை பெரிதாக ஆக்கி யானையின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்தார். அதன் தோலை உரித்து அதை போர்வையாக போர்த்தி கொண்டார். இதனால் அவர் கஜசம்ஹாரர், கிருத்திவாசர், கரி உரித்த பெருமான் என்று புகழப்பெற்றார். தீய வேள்விக்கு துணை நின்ற வேத புருஷன் மான் வடிவம் கொண்டு சிவபெருமான் காலில் விழுந்து தன்னை மன்னிக்குமாறு வேண்ட அந்த மானை தம் இடது கையில் ஏந்தி எந்நேரமும் தமது காதில் வேதமுத பணித்தார்.